நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று BALSAM PLANT, இன்பேசன்ஸ் பால்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. காசித்தும்பை செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காசித்தும்பை செடி. இது அழகுக்காக அதிக வீடுகளில் வளர்க்கப்படும் தாவரம். பல வண்ணங்களில் பூக்கக்கூடிய பூக்களை கொண்ட ஒரு தாவரம். இது மழை காலங்களில் அதிக அளவில் இயற்கையாகவே அனைத்து இடங்களிலும் வளரக்கூடிய தாவரம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது ஒரு கார்டனில் எடுத்த வீடியோ இல்லை. இது நார்மலாக ரோட்டு ஓரங்களில் பார்த்தீங்கன்னா மழை காலங்கள் ஆரம்பித்ததும் பல வண்ணங்களில் பூத்து குலுங்கக்கூடிய இந்த காசித்தும்பை செடி. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் தும்பையை பற்றி பார்த்துருக்கோம், கவில் தும்பையை பற்றி பார்த்துருக்கோம். இதுவும் ஒரு தும்பை இனத்தை சார்ந்தது தான். ஆனால் அந்த தும்பை செடிகளில் பார்த்தீங்கன்னா அதோட இலையை நசுக்கி மோந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாடை அடிக்கும், வாசனை இருக்கும். ஆனால் இதில் நார்மலாக இருக்குது, இதில் ஒரு வாசனை இருக்காது. இலை அமைப்பு மட்டும் தும்பையோட இலை அமைப்பு இருக்கும். இதோட பூக்கள் தனித்தனி கலர்களில் பார்த்தீங்கன்னா இது நீங்கள் ஒரு இந்த வீடியோவிலே பார்க்குறீங்க, 3-4 கலரில் பூக்கள் பூத்திருக்கதை பார்க்க முடியுது. அழகான பூக்கள் எல்லாம் இருக்கும் பார்க்குறதுக்கு, தேன் பூக்கள் மாதிரி இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இந்த செடி மழை காலங்களில் எங்கே கிடைச்சாலும் வேரோட ஈஸியாக அதை பிடுங்கி கொண்டு வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். வேரோட கொண்டு வந்து வச்சா தண்ணீர் கிடைக்கும் இடங்களில் ஈஸியாக வளர்ந்து அடுத்தடுத்த வருஷங்களுக்கும் அது விதை மூலம் பரவக்கூடியது. நண்பர்களே, இந்த காசித்தும்பை செடியில் மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. இதோட பூ, இலைகள், முழு செடியிலையும் மருத்துவ குணங்கள் இருக்குது. இதோட இலை சாறையோ இல்லை இலையை அரைத்து பசையாக்கவோ தீக்காயம்பட்ட இடங்களில் போட்டுட்டு வரனால தீக்காயங்கள் வெகு சீக்கிரம் குணமாகும். நண்பர்களே, இந்த காசித்தும்பை செடியோட இலைகளை அரைச்சி சாறு எடுத்து பூச்சிக்கடி மற்றும் பாம்பு கடித்த நேரங்களில் ஒரு 30லேருந்து 50 ml வரைக்கும் இதை குடிச்சிட்டு மருத்துவமனைக்கு செல்வதால் இதோட பாம்பு கடியோட விஷம் குறையும். நண்பர்களே, பால்சம் பிளான்ட்டோட இலைகளை ஒரு 10லேருந்து 20 இலைகளை எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு டையூரிக், யூரின் நல்லா வெளியேறக்கூடிய, சிறுநீரகத்தை பெருக்கி வெளியேற்றக்கூடியது, செரிமான சீர்கேடுகளை இதை போக்கக்கூடியது, உடலில் தேங்கியுள்ள தேவையற்ற நச்சுக்களை இது வெளியேற்றக்கூடியது, மூட்டு வலிக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல மருந்தாகும். இந்த இலைச்சாறை குடிச்சிட்டு வரனால மலச்சிக்கலை இது போக்கக்கூடியது. நண்பர்களே, புழுவெட்டு காரணமாகவோ மற்ற காரணங்களாகவோ முடி உதிர்வு ஏற்பட்டால் அந்த முடி உதிர்வு ஏற்பட்ட இடங்களில் இந்த BALSAM PLANT காசித்தும்பையோட இலைகளை அரைச்சி சாறு எடுத்து நல்லா அழுத்தி தேய்ச்சி மசாஜ் செஞ்சுட்டு வரனால புதிதாக முடி வளரும். காசித்தும்பையோட சமூலம் முழுசையும் அரைச்சி பசையாக்கி மூட்டு வலி மற்றும் பொருத்துகளில் ஏற்படுற எந்த ஒரு வலியாக இருந்தாலும் அந்த வலி உள்ள இடங்களில் பற்றா போட்டுட்டு வரனால சரியாகும். சீன நாட்டினர் பெண்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்படுவதற்கு இந்த காசித்தும்பை செடியினுடைய விதையை அவ்வப்பொழுது கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுத்து வருகிறார்கள். அதேபோல் சீனர்கள் கை விரல்களுக்கு சாயம் பூசும் ஒரு சாயமாக இந்த காசித்தும்பை செடியினுடைய பூக்களை பயன்படுத்துகிறார்கள். பால்சம் பிளான்ட்டுன்னு சொல்லி நர்சரியில் கேட்டிங்கன்னா இது ஈஸியாக வருடம் முழுதும் கிடைக்கக்கூடியது. பல வண்ணங்களில் இது கிடைக்கக்கூடியது. ஒரு முறை வாங்கி வந்து வச்சுட்டா அதுக்கப்புறம் அது விதை மூலம் அது தானாகவே இனப்பெருக்கம் ஏற்படுத்தி கொள்ளும்.